Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ரஷ்யாவின் ஜனாதிபதி புட்டின் பல்வேறு மருத்துவ குணங்கள் உடையதாக கூறப்படும் சிவப்பு மான்களின் ரத்தத்தில் குளிப்பார் என்று அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த தலைவராக திகழும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் பாலியல் உணர்ச்சியை அதிகரிக்க மற்றும் பல்வேறு மருத்துவ நலன்களை பெற அல்டை மலைக்கு சென்று சிவப்பு மான்களின் ரத்தத்தில் குளிப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மாரல் மான்கள் என கூறப்படும் சிவப்பு மான்களின் கொம்புகளில் இயற்கையான ஆண்மையை அதிகரிக்கும் மருத்துவ குணங்கள் இருக்கிறதாம். இவ்வகை மான்களின் கொம்புகளை வெட்டி அதன் ரத்தத்தை குளிக்கும் தொட்டியில் ஊற்றி குளிப்பது என்ற வழக்கம் பண்டை காலத்திலிருந்தே அல்டை மலையில் நடைமுறையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இடத்திற்கு பல தடவை செல்லும் புட்டின் ரத்தம் உள்ள குளியல் தொட்டியில் குளிப்பார் என்று தெரிகிறது. ரஷ்யாவின் பிரதமர் டிமிட்ரியும் இரத்த குளியலை மேற்கொள்வாராம். இது குறித்து புட்டின் கூறியதாவது: அலெக்சாண்டர் என்ற புகழ்பெற்ற மருத்துவரின் ஆலோசனை பெற்ற பின்னரே இதை செய்வதாக தெரிவித்துள்ளார். மான் ரத்தத்தில் குளிப்பதால் உடல் எலும்புகள், தசைகள், பற்கள் வலுவாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் ஆஸ்துமா, மூட்டு வலி மற்றும் முதுகுத்தண்டில் உள்ள பிரச்சனைகள் கூட குணமாகும் என்று தெரிகிறது. முதலில் சிவப்பு மான்களின் கொம்புகளில் உள்ள ரத்தம் எடுக்கப்பட்டு சூடு செய்யப்படுகிறது. பிறகு குளியல் தொட்டியில் ரத்தம் ஊற்றப்படுகிறது. இந்த நவீன யுகத்தில் மான்களின் ரத்தத்தில் குளிப்பது காட்டுமிராண்டித்தனமான செயல் என்று மிருக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.